இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாலே ஒரு சில பேர் காமனாக சொல்கிறது வந்து, சார் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிம்பாங்க, காலை எரிச்சலாக இருக்குது, கால் குத்துது, யூரின் போகும்போது எரிச்சல் அதிகமாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக நம்ம நம்மன்னு அரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில சின்ன சின்ன சிம்டம்ஸ் நமக்கு சொல்லுவாங்க. அதை வச்சே நம்ம சஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். பிளட் டெஸ்ட்டில் வந்து ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டியல் எடுப்போம், HbA1c இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து டயபெட்டிக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து சுகரை ஒழுங்காக பார்த்துக்கல அப்படின்னா அந்த சிம்டம்ஸ் வந்து இன்னும் அதிகமாகும். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, லைஃப் ஸ்டைல் என்னால் எங்கே சார் போகிற வேலையில் எதையுமே கவனிக்க முடியல, சாப்பாடு முன்ன பின்ன சாப்பிடுவாங்க, டிராவல் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணுறவங்களுக்கு ஒழுங்காக ஸ்லீப் இருக்காது, எதையாவது போட்டு யோசிச்சு குழப்பிக்கிட்டு ஒரு மன நிம்மதி இருக்காது. மெயினாக ஃபுட்டு தான். ஃபுட்டு ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்களுக்கு சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது ஒரு சில பேர் மெடிகேஷன் எடுப்பாங்க, இன்சுலின் போடுவாங்க, அப்படியும் ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ ஒழுங்காக நியர்பை பக்கத்தில் உள்ள உங்கள் போய் doctor ஐ போய் பார்த்து அதற்கான அளவுக்கு நம்ம மெடிகேஷன் எடுக்கணும், இன்சுலின் எடுக்கணும்.